அண்ணே, ஒரு சிகரெட் ஒன்று கொடுங்க. தீவடி தீவடி இருக்கா? அண்ணே, அவன் என் கூட பிறந்த அண்ணனே, அவனுக்கு எந்த பழக்கமுமே கிடையாது. பாக்கு கூட போட மாட்டானே. இப்ப மட்டும் நான் சிகரெட் அடிச்சது தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்க, மனசு உடஞ்சிருவானே. அது மட்டும் இல்லனே, எங்க அப்பாட்ட சொல்லி கொடுத்து அடி வாங்க விட்டுருவானே. எப்படியாவது கொஞ்சம் அவனை மேனேஜ் பண்ணி அனுப்புங்கண்ணே.
நான் பார்த்துக்கிறேன் தம்பி.
அண்ணே, ஒரு ஃபில்டர் பாக்கெட் ஒன்று கொடுங்க.
வந்துட்டான் அண்ணங்கார வாங்குறான்.
தீப்பெட்டி எடுத்துக்கிறேன்.
டேய் கணேஷே,
என்னடா புதுசா அண்ணனை பேர் சொல்லிலாம் கூப்பிடுற?
சிகரெட் ஒன்று விடு.
சிகரெட்டா? ஏய் அண்ணன்டா.
குர்ரா.
ஏய் ஓவரா போற.
ஏண்டா, உன்னை நான் நல்லவன்ல நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நானும் சிகரெட் அடிப்பேன்னு முன்னாடியே சொல்லியிருந்தா உன்னோட சேர்ந்து அடிச்சிருப்பேன்ல. உன்னால எத்தனை சிகரெட் வேஸ்ட் ஆச்சு தெரியுமாடா? உனக்கு பயந்து பயந்து நான் ஒளிஞ்சு அடிக்க வேண்டியதா இருக்கு. இனிமே சொல்லிட்டு அடி என்ன, அவன் நேரம் சேர்ந்து அடிப்போம். தீ விடு விடு.
ஏய் தம்பி, அது எனக்கு வாங்கின சிகரெட்ரா.
செத்தான் சிவனாண்டி.
இப்ப டெய்லி சிகரெட் அடிக்கிறேனே.